ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமக. ஓம் ஸ்ரீ அபிராமி அன்னையே போற்றி. இப்போ நம்ம பார்க்க போகிற பதிகம் அபிராமி அந்தாதி. அபிராமி பட்டர் என போற்றப்படும் சுப்பிரமணிய பட்டரால் திருக்கடையூர் தலத்தில் அருள் செய்யும் அபிராமி அன்னையின் மீது பாடப்பட்ட நூறு பாடல்களே அபிராமி அந்தாதி ஆகும். அந்தம் என்றால் முடிவு, ஆதி என்றால் துவக்கம். ஒரு பாடலின் முடிவாக அமையும் வார்த்தையை அடுத்த பாடலின் ஆரம்பமாக கொண்டு அபிராமி அன்னையை போற்றி பாடப்பட்டதால் இதற்கு அபிராமி அந்தாதி என்ற பெயர். தை அமாவாசை நாளன்று அபிராமி பட்டருக்காக அன்னை அபிராமி வானில் முழு நிலவை காட்டி அருள் செய்தார். அபிராமி அன்னையை மனதில் நிறுத்தி அபிராமி பட்டர் நூறு பாடல்களை அந்தாதி இலக்கண முறையில் பாடினார். இதில் எண்பத்தி எட்டாவது பாடலை அபிராமி பட்டர் பாடிய போது அன்னை அபிராமி அவருக்கு காட்சி கொடுத்து வானில் முழு நிலவை தோன்ற செய்தார். தொடர்ந்து அபிராமியை போற்றி நூறு பாடல்களை பாடி முடித்தார் அபிராமி பட்டர். அபிராமி அந்தாதியின் ஒவ்வொரு பாடலும் ஒவ்வொரு பலனை தரக்கூடியதாகும். அபிராமி அந்தாதி நூறு பாடல்களையும் தினமும் பாட முடியாவிட்டாலும் நம்முடைய வேண்டுதலுக்கு ஏற்ற பாடலை தினமும் பாடி வந்தாலே அதற்குரிய பலனை பெற முடியும். இப்போ அபிராமி அந்தாதியில வர கணபதி காப்புலேருந்து ஆரம்பிக்கலாங்களா? தாரமர் கொன்றையும் செண்பக மாலையும் சாத்தும் தில்லை ஊரார் தம் பாகத்து உமைமைந்தனே உலகேழும் பெற்ற சீர் அபிராமி அந்தாதி எப்போதும் என் சிந்தையுள்ளே காரமர் மேனி கணபதியே நிற்க கட்டுரையே. இப்பதிகத்தின் பொருள், கொன்றைப்பூ மாலை அணியும் தில்லைவாழ் சிவபெருமானுக்கும் செண்பகப்பூ மாலை அணிந்த அவரின் இடப்பக்கத்தில் அமைந்த உமையவளுக்கும் தோன்றிய மைந்தனே, கரு நிறம் பொருந்திய கணபதியே, ஏழு உலகங்களையும் பெற்ற சிறப்புமிக்க அன்னையின் பேரில் நான் தொடுக்கும் அபிராமி அந்தாதி என் நெஞ்சில் நிலைத்திருக்க அருள்வாயாக. கணபதியின் அருளோட ஒவ்வொரு பதிகமாக நம்ம பார்த்து கற்றுக்கலாங்க. உங்களுக்கு வேண்டிய பதிகத்தை நீங்கள் தினமும் பாடி வாங்க. அபிராமி அன்னையின் அருள் முழுவதுமாக உங்களுக்கு கிடைக்கும். உங்களோட கோரிக்கைகள் நியாயமானதாக இருந்தால் அன்னை கண்டிப்பாக நிறைவேற்றி வைப்பாள். ஓம் ஸ்ரீ அபிராமி அந்தாதியே போற்றி.